ஹாய், நான் உங்கள் வில்லேஜ் பாய். என்னத்துக்காண்டி இந்த காணொலின்னு சொல்லி சொன்னால், அன்றைக்கு நான் சொல்லியிருந்தேன், அந்த தம்பி ஒரு ஏழாவது தம்பி ஒரு ஆளுக்கு வாழ்வாதார உதவியாக பால் மாடு கொடுக்குறேன்னு சொல்லி. ஸோ இப்போ அந்த பால் மாடு அவர்கிட்ட வந்து அந்த தம்பிட்ட கையில் ஒப்படைக்க போகிறோம். ஸோ அதுக்கான தான் இந்த காணொளி. ஸோ போயிட்டு பே பண்ணிட்டு இந்த தம்பிகிட்ட கொண்டு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணும் வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து கொண்டிருங்க. ஓகே. ஹாய், இப்போ நீங்கள் பார்க்குறது உடுவில் ரோட். ஸோ எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி சொன்னால், உடுவிலுக்கு தான் வந்திருக்கோம். உடுவில் லேடிஸ் காலேஜுக்கு முன்னுக்கு. ஓகே, இப்போ பாருங்க, இப்போ உடுவில் லேடிஸ் காலேஜ் இதில் தான் நிற்கிறோம். ஸோ உடுவில் லேடிஸ் காலேஜுக்கு முன்னால் இருக்கிற ரோட்டெல்லாம் போகணும் அந்த மாடு பார்க்குறதுக்கு. ஸோ இங்கேருந்து வாதரவத்தை போகிறதுக்கு மினிமம் ஒரு 52 கிலோமீட்டர் வரும். இங்கேருந்து நடத்தி தான் அந்த மாட்டை கொண்டு போக போகிறோம். ஸோ ஓகே, ஃபுல்லாக பார்ப்போம். ஓகே, இதில் உடுவில் லேடிஸ் காலேஜுக்கு முன்னுக்கு இருக்கிற ஒழுங்கையில் நிற்கிறோம். ஸோ இதுல இருந்து பார்த்தா மல்வம் ஒழுங்கைன்னு சொல்லியிருக்கு. இந்த லேனால தான் போக போகிறோம் உள்ளுக்கு. இதுல இருந்து 600 மீட்டர் உள்ளுக்கு போகணும். ஸோ அங்கே போயிட்டு பார்ப்போம். ஓகே, இங்கே வந்தாச்சு. என்ன சொன்ன மாடு நிற்கிறதுக்கு வந்தாச்சு. அன்றைக்கு நான் தான் வந்து பார்த்துட்டு என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி எல்லாம் கதைச்சிட்டு போனான். ஸோ இப்போ விலையெல்லாம் ஓகே. இப்போ நீ மாடு அவுட்டுட்டு போகிறோம் அப்படின்னு பேலன்ஸ் இருக்குது. அவுட்டுட்டு போகணும். ஸோ அதுக்கு வந்து பே பண்ணிட்டு தான் போகணும். ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் வீடியோ பார்த்துட்டு எங்க நான் இங்கே வந்து நிற்கிறேன்னு ஆமாம், அந்த வீட்டில் தான் நிற்கிறேன். ஒருத்தரும் இல்லை, கண்டுக்குட்டி மட்டும் கட்டி இருக்கு. பக்கத்தில் நிற்கிறீங்க. ஸோ அந்த அண்ணன் வந்து கொண்டிருக்காரு. இங்கேருந்து போகிறதுக்கு விடிஞ்சிடும். அந்த அவ்வளோ லோங்கில் இருக்குது. ஸோ இங்கேருந்து போயிட்டு பார்ப்போம். மாட்டை அவுட்டுட்டு இந்த ப்ரைஸ் சொல்ல மறந்துட்டேன். எவ்வளோன்னு சொல்லி சொன்னால், மாட்டின் விலை மட்டும் 2 லட்சம். ஸோ கொண்டு வர ஆளுக்கு சேர்த்து 2,05,000. மொத்தமாக இப்போ லண்டன்லேருந்து வந்த காசு மொத்தமாக 2 லட்சம் தான் வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து பலாலி சீரடி சாய்பாபா தேவஸ்தான அம்மா பரமேஸ்வரி அம்மா, ஸோ அவங்க தான் கொண்டு வர கூலி தான் போட்டிருக்கிறா. ஓகே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்துருங்க. சரி, ஓகே, அந்த கண்டுக்குட்டியும் மாட்டை பார்ப்போம். இது 6 லிட்டர் பால், 6.5 லிட்டர் பால் கறக்கிற மாடு. மார்னிங் 4 லிட்டர், ஈவினிங் 2.5 லிட்டர் கறக்கும். என்னென்னு சொன்னால் நாங்கள் வைக்கிற தீவனத்தை பொறுத்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இவர் தான் கண்டுக்குட்டி, இவர் தான் கண்டுக்குட்டி. ஹாய், இண்டையிலேருந்து நீங்கள் எங்களோட ஊருக்கு வர போகிறீங்க. ஓகே, இவர் தான் தாய் மாடு. இவரை தான் கொண்டு போக போகிறோம். இதான் முதலாவது இவர் கன்னி பசு முதலாவது கண்டு போட்டிருக்கார். ஸோ இவர் எங்களோட ஊருக்கு welcome பண்ணுவோம்.
கட்டை கொண்ட
சரி, ஓகே. அந்த அன்னைக்கு
சேர்ந்த நம்பர் எடுங்க. சேர்ந்த.
<laughs> இல்லை இல்லை, நீங்கள் என்னங்க பிரச்சனை இல்லை.
சரி சரி.
சரி, நான் இதில் அப்படியே 2 லட்சம் இருக்கு என்னங்க.
என்ன செல்லம்.
ஆ இல்லை, நீங்கள் எடுங்க எடுங்க.
நீங்க எடுங்க. அது போட்டு காசு சேர்ந்து எடுக்கலாம்.
இல்லை இல்லை, நீங்கள் என்னங்க பிரச்சனை, நான் என்ன செய்து கொண்டிருக்கேன் நீங்கள் என்னங்க.
அது ஓ சரி சரி. 15, 70, 70, 30, 1.
சரி சரியா, நீ அதில் ஒன்று இருக்கு வழியா.
நீங்க இருங்க, நான் பணம் போட்டு வாங்க. பக்கத்து நீங்களும் பக்கத்துல இருங்க.
என்னது? ஒன்றும் பரவாயில்ல.
15, 20, 25, 30, 35, 40, 55, 60, 67, 70, 90,
என்ன கிடையாது கிடையாது. சரி சரி. நான்
95, 90, 95.
இப்போ இதில் ஒரு வடி வேணும்.
ஒரே ஆள்.
ஓகே, மாடு அவருக்கு கொண்டு வந்து இருக்கோம். ஸோ அங்கே வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஓகே, நான் முன்னே போய் கொண்டிருக்கோம், வாங்க.
நீங்க போட்டா போங்க.
சரி, ஓகே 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 ஓகே. மாடு வந்து கொண்டிருக்கு. ஸோ இனி போயிட்டு அங்கே அந்த தம்பிகிட்ட கொடுக்க ஹேண்ட் ஓவர் பண்ண வரைக்கும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு உங்களுக்கு நான் வீடியோ ஃபுல் வீடியோ போடுறேன். ஸோ இப்போ இடையில போய்க்குள்ள அப்பப்போ எடுப்பேன். அங்கங்கே மாடு வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி காட்டி கொண்டிருக்கேன். ஓகே, என்னென்னு சொன்னால் ஓகே, ஃபுல்லாக 2 லட்சம் பே பண்ணிட்டு இனி அந்த ஐயா அந்த அவர் கொண்டு அந்த தெருக்குள்ள அவற்றை பேமெண்ட் மட்டும் கொடுத்துட்டு வந்தா ஓகே, கொண்டு வர கூலி. ஸோ அவருக்கு மட்டும் 5000 ரூபாய் பேமெண்ட், மொத்தம் 2,05,000 முடியுது கொண்டு வரது அந்த தம்பிக்கு வாழ்வாதார உதவி. ஸோ ஓகே, அங்கே போயிட்டு மிச்சம் பார்ப்போம். ஐயா கட்டிக்காரர் தான், ராசாவீதி ரோட்டில் நடந்து வந்தேன். ராசாவீதி ரீச் ஆகிட்டேன். ஆள் என்ன கரைச்சல் படுத்திட்டாரு, படுக்குது களைச்சி போயிட்டேன். என்ன கண்ணுட்டு தான் பயப்படுவோம். ஓகே, ஐயாவுக்கு பின்னால ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஐயாவும் பாவம். சரி, ஐயாவுக்கு பின்னால போயிட்டே இருப்போம். ஓகே, இப்போ அந்த தம்பியின் வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். ஸோ தம்பிகிட்ட தம்பியின் பொருளை தம்பிகிட்ட ஒப்படைப்போம். ஒப்படைக்கும். அதுல ஒரு சில வார்த்தைகள் கழிச்சிட்டு சரி வாங்க பார்ப்போம். மழை தூரிக்கு கொண்டிருக்கு, டக்குன்னு கொடுத்துட்டு போகணும். வாங்க. ஓடியா தம்பி, மாடு கொடுப்போம். வாடா வாடா வாடா. கண்டு அது கண்டு வருவேன். இந்த பேனரை கொண்டு வா. எங்க போற? ஓடியோ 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 ஓடியோ, ரொம்ப ஓடியோ ஓடியோ. நீங்க சொந்தமான ஆள்கிட்ட தான் போக போறீங்க, வாங்க. சரியா மழை தூருது. ஓடியா ஓடியா ஓடியா.
ஓ, இந்த மழையா ஏன்னு சொன்னா இன்றைக்கே செய்து முடிக்கணும். அதனால நாளைக்கு மழைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதால இன்றைக்கு இந்த உதவி திட்டத்தை முடிப்போம். மழை தான் நாளை சரியான மழை, இப்போ பெய்து கொண்டிருக்கு மழை. ஓகே, இப்போ உடுவில இருந்த தம்பிக்கான வாழ்வாதார உதவி இந்த மாட்டை கொண்டு வந்திருக்கோம். ஸோ அந்த தம்பி இந்த கையில கொடுக்குறோம். கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னா என்ன, அவங்க ரெண்டு பேரையில வச்சிருக்கல. ஸோ மாட்டை கட்டி விடுவோம், தம்பியை கட்டி விடு. என்னன்னு சொன்னா இப்ப இந்த உதவி தம்பிக்கான உதவி செய்தது ஓம் சக்தி அம்மா காப்பகம், அப்புறம் லண்டன், இவங்க தான் இந்த உதவி திட்டத்தை செய்து கொண்டிருக்காங்க. ஸோ வளமையா அவங்கெல்லாம் அந்த தம்பிக்கு எல்லா உதவியும் செய்து கொண்டிருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமா தம்பி கேட்ட உடனே இந்த வாழ்வாதார உதவியாக மாடு கொடுத்துருக்காங்க. மற்ற என்னன்னு சொன்னா இப்ப இந்த ஹெல்ப்புக்கு இங்க வந்திருக்கிற அக்கா ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவா. ஸோ அவ வீடியோக்குள்ள வர மாட்டா. ஸோ வாய்ஸ் மட்டும்தான். ஸோ அக்கா சொல்லுங்க, இந்த யாரு உதவி செய்யறான்னு சொல்லி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி அம்மா காப்பகம் சமூக கல்வி சமூக நல மேம்பாட்டு அறப்பணி மையம், லண்டன், மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி. மிக பின்தங்கிய பிரதேசமாகிய வாதரவத்தையில் வசித்து வரும் தனது உடலின் இடுப்பின் கீழ்ப்பகுதி இயங்க முடியாத நிலையில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் மகிந்தன் தம்பதியினருக்கு வாழ்வாதாரமாக 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான பால் மாடும் கன்றும் லண்டனில் வசிக்கும் தர்மாவுதயா அவர்களின் நிதி பங்களிப்பிலிருந்து ஓம் சக்தி அம்மா காப்பகத்தினூடாக வழங்கப்படுகின்றது. எனவே இந்த உதவிக்கு வழிகாட்டியாக அமைந்த வித்யா அம்மாவுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதுடன் பல்லாண்டு காலம் வாழ்கவெனவும் வாழ்த்துகின்றோம். நன்றி.
ஓகே, இப்ப நன்றி அக்கா. என்னன்னு சொன்னா இப்ப அவியல் சொன்ன ஒரு ஒரு வார்த்தைகளும் உங்களுக்கு விளங்கியிருந்தானே சொல்லியிருந்தாங்க. தம்பியை குணமாகறதுக்கு தாங்களும் வேண்டுவதாக சொல்லியிருந்தா. ஸோ அதே மாதிரி நாங்களும் இந்த தம்பியை வேலைக்கு குணமாகணும்னு சொல்லி இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஒரு சில வார்த்தைகள் தங்கச்சியும் சொன்னா நல்லா இருக்கும். மைக்கேல் தாங்க. இப்ப என்ன சொல்ல ஆசைப்படுகிறீங்க? உங்களை நீங்க கேட்ட உடனே உங்களோட வாழ்வாதார உதவி கொண்டு வந்து தந்திருக்கிறாங்க.
நான் வாழ்வாதார உதவியாக மாடு கொண்டு கேட்டிருந்தேன்.
கொஞ்சம் ஓ
ஆனால் எதிர்பார்க்கல இவ்வளோ வேலை சீக்கிரமா இந்த உதவி கிடைக்கும். ஏற்கனவே மகாபலத்தினூடாக சொல்லிக்க சில இதை விட எனக்கு உதவி தந்தேன். இப்போ இந்த வாழ்வாதார உதவியாக மாடு வந்து அதைக்கு நன்றி சொல்லுவேன். எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வருமாண்டு. நான் தந்திருக்கிறேன் இந்த உதவி. யாரும் முன் வரல இந்த உதவி செய்யறது. நீங்க வந்தவர் உங்கள் மூலமாக கிடைப்பதற்கு நன்றி.
சரி, இதே என் மூலமான்னு சொல்லி சொல்றதை விட நான் வெறும் அடித்தளம் தான்.
உங்களுக்கு நன்றி சார்.
எனக்கு மேல ஒரு அம்மா இருக்கிறா இந்த இதை செயற்படுத்தி கொண்டு போறதுக்கு. அவ மூலம் தான் நான் இந்த உதவியை கொண்டு வந்து சேர்த்தேன் நான். ஸோ அவாக்கு அவ அந்த பேர் நான் இதுல சொல்ல விரும்பல. ஸோ அவாக்கு இந்த மனமார்ந்த சார்பன் மிக்க பெரிய ஒரு சந்தோஷம். அவாக்கு நன்றியும். ஏன்னு சொன்னா நான் கேட்க ஒவ்வொரு விஷயமும் நான் செய்து டாக்டர் செய்து கொண்டே இருப்பா. வேலைக்கு எங்கட ஆக்கள் இந்த இதுகளை பார்த்து செய்து கொண்டிருக்கா. ஸோ அடுத்த கட்டமா இன்னொரு உதவி திட்டம் ஒன்று இருக்கு, வீடு ஒன்று சொல்லி கட்டி கொடுக்கறதுக்கு. அந்த எல்லாமே அந்த அம்மாவால தான் வந்து சேர்ந்திருக்கிறது. ஸோ அடுத்த கட்டம் தம்பி உங்களோட வார்த்தையை
இந்த என்னால் காலையிலாண்டு தெரிஞ்சு இந்த
கொஞ்சம் பிள்ளைத்து கதைங்க.
என்னால் கால் நடக்க முடியாது இருந்து இப்போ ஒரு வருஷமா ஆகுது.
ஓ
அப்படி இருந்தும் எனக்கு வேறு யாரும் உதவி செய்யவே இல்லை. இந்த ஓம் சக்தியம்மா வேலை உதவி தந்தவைய அவைக்கு சொல்ல இல்லாத சந்தோஷம், சொல்ல முடியாத அவைக்கு நன்றி.
ஆனந்தம். சரி, உங்களோட வாழ்வாதாரம் உங்களுக்கு தான். நீங்கள்லாம் அதை வடிவா பராமரிச்சு உங்களோட கையில தான் எல்லாம் இருக்கு. இப்போ ஊண்டுகோல் மட்டும்தான் அவைகள் கொடுத்திருக்கணுமே தவிர அதை வழி நடத்துறதுக்குள்ள உங்க நீங்களா தான் இருக்கும். கண்டிப்பா ஒரு பெரிய சந்தோஷம். ஓகே, இப்போ உங்களால முடிஞ்ச உதவியை இந்த தம்பிக்கு செய்யணும்னு சொல்லி கேட்குறேன். Okay, thank you so much. சரி, இப்போ ஃபுல்லா இந்த காணொலி ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ என்னன்னு சொன்னா, அந்த தம்பிக்கு உங்களால முடிஞ்ச ஒரு 5000மோ 10,000மோ உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி செய்தாலும் ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அந்த தம்பிக்கு. வேற என்னன்னு சொன்னா, இந்த சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஓகே, நான் உங்கள் வில்லேஜ் போய். Okay, bye, see you.